உறவுகளாலே உறவுகளாலே உலகம் தொடர்கின்றது.
இந்தா வீட்டை இழுத்து சாத்திட்டு போன பொம்பளைய என்ன அழைக்கணும், எங்க போய் லாத்திக்கிட்டு நிக்கிறேன்னு தெரியலையே. பிள்ளைய வேற பள்ளிய கடை விட்டு வந்துடுச்சுவ. வந்தது நேரா சோறுன்னு அடுப்படிக்குள்ளதான் போகும். ஐயய்யோ என்னது இது, என்ன இவ ஊர் உலகத்துல இல்லாத அதிசயமெல்லாம் காமிக்கிற? இனிமே அவனு வாங்கி போட்டாலாமே அவனு. இனிமே உள்ளுக்குள்ள போனா நான் வெடிச்சு செத்து போயிடுவானா. அம்பிட்டு அக்கறை பறியா மேல அவளுக்கு வீட்டை இழுத்து சாத்திட்டு போயிருக்கா ஈத்த சிரிக்கி.
ஆச்சி இங்க உட்கார்ந்து என்ன பண்ற?
பாட்டி என் தலையெழுத்த நினைச்சுக்கிட்டு நான் உட்காந்துருக்கேன். என் புருஷன் கஷ்டப்பட்டு கடை வாங்கி உட வாங்கி சம்பாரிச்சு இந்த ஆசை ஆசை ஆசையா நான் ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றும் பார்த்து பார்த்து சொல்ல சொல்ல வீடு கட்டினாரு. ஆனா அந்த வீட்டுக்குள்ள போவ நிலைமை உண்டா எனக்கு? சொல்லுட்டி, போவ நிலைமை உண்டா? உன் ஆத்தாக்காரி என்ன அட்டகாசம் பண்ணி திரியிறா தெரியுமா?
அம்மா உமால சித்தி வீட்ல இருக்கு, நான் இப்பதான் பாத்துட்டு வந்தேன்.
என்ன வீட்டுக்கு அடக்கிற பொம்பளையாவ அப்படியே ஊரை சுத்திக்கிட்டு தான் நிப்ப. அவ எங்க இருந்தா எனக்கு என்ன, வா வந்து உக்காரு.
ஆச்சி பண்டம் எதுவும் இருக்கா? பள்ளிக்கூடத்துல இருந்து வந்ததும் பண்டமும் தரல சாப்பாடும் தரல ஆச்சி. நீங்க
கண்ட உங்க ஆத்தாக்காரி இருந்தாலாங்க அவளை கேட்க வேண்டியதுதானே. அவதான் இழுத்து வீட்டை சாத்திட்டு போயிட்டாள. சாத்து விட்டு அப்புறம் எங்க இருந்து நான் பண்டம் கொடுக்கறது உனக்கு?
ஆச்சி நீ ஒண்ணும் எங்க அம்மையை திட்டாத, நீ பண்டமும் கொடுக்க வேண்டாம் ஒண்ணும் கொடுக்க வேண்டாம். டேய் இரு, இப்ப நான் உனக்கு ஒரு ஸ்பெஷல் ஐட்டம் எடுத்துட்டு வந்து தாரேன்.
ஆயபல பிள்ளை நூலை பிள்ளை சலனே சும்மாவா சொன்னாங்க? அந்த ஆட்டக்காரி எப்படி ஆடிக்கிட்டு நிக்கிறாளோ அந்த மாதிரி தான் இவளும் நிக்கிறேன். கொஞ்சமாவது அடி பண்ணிடுறாள் பாரு. பொம்பளை பிள்ளைய இப்பவே அடிச்சு உடைச்சு நல்லா அடக்க உடக்கத்தை சொல்லி கொடுத்து வளர்க்கணும். இந்த பக்கம் நாலு முடி தொங்குது, அந்த பக்கம் நாலு முடி தொங்குது. ஐயோ ஐயோ, இது பள்ளிக்கூடத்துக்கு போகுதா இல்ல எங்கேயும் போய் ஆட்டம் ஆடிக்கிட்டு வருதான்னு தெரியல. ஆ நானும் எம்பிட்டு நாளைக்கு தான் வாயை திறக்காம வாயை மூடிக்கிட்டு உட்காந்துருக்கிறது. என் மாமக்காரனும் வீட்டுக்கு வந்து காலை உடச்சிக்கிட்டு கிடக்குறான். அவனும் பொண்டாட்டிக்காரி செய்யறதெல்லாம் எதுவும் கேட்க மாட்டேங்கிறான். என் அநியாயத்தை போய் நான் யாருக்கிட்ட சொல்ல, நான் என்ன செய்ய? ஆண்டவன் எவனுக்கே சாவு கொடுக்குறான் பாரு, நமக்கு ஒரு சாவு வந்து தொலைய மாட்டேங்குது. இந்த வீட்டை விட்டு எங்கேயாவது போய் தொலையலாம்னு பார்த்தா இந்த புள்ளிவ நினப்பு எனக்கு இந்த வீட்டை விட்டு எட்ட நவர முடிய மாட்டேங்குது. பாவம் நாமளும் போயிட்டா புள்ளிவ கதை என்ன ஆகுறதுன்னு நினைச்சுக்கிட்டு என் உசுர கையில பிடிச்சிக்கிட்டு கிடக்குறேன்.
ஆச்சி இந்த பாரு, உனக்கு வேணுமா? பண்டம் சூப்பரா இருக்கும், அம்மா டவுன்ல இருந்து வாங்கிட்டு வந்தது ஆச்சி, சாப்பிடுறியா கொஞ்சம்?
அடே அடே, எங்க இருந்துடி அதை எடுத்த? வீட்டுக்குள்ள எதுவும் இல்லையே பண்டா, எப்படி போய் நீ எடுத்துட்டு வந்த? வீடு பூட்டி கிடக்கு. சொல்லுடி, யார் உனக்கு கொடுத்தது? அம்மா உண்மையை சொல்லிடு, யாரு கொடுத்தா? போய் சொல்லி சாப்பிடக்கூடாது சொல்லிட்டேன்.
ஆச்சி அம்மா தான் வாங்கி தந்துச்சு, நான் பொய்யெல்லாம் சொல்லல. இதுக்கு பேர் என்ன தெரியுமா? பீஸா.
ஏட்டி, அது என்ன கருமன்னு தெரியல, என்னமோ அதை தின்னுகிட்டு நிக்கிற. கீழே எந்த கீழே போட்டுடி தூரத்துக்கு.
இப்போ ஆச்சி எனக்கு பசிக்குது, இது நல்லா தான் இருக்கு, நான் சாப்பிட போறேன். ஏச்சி நீயும் கொஞ்சம் சாப்பிடாச்சி. அம்மா தான் கடையில வாங்கி வாங்கி சாப்பிடுது பாரு, அதான் இது.
அந்த ஆகாவளி மாடுதான் ஏதோ கண்ட கருமத்தையும் வாங்கி திங்கிறானா, நீங்க சேர்ந்துகிட்டு ஏன்டி இப்படி பண்ற?
எம்மா எம்மா இப்ப எதுக்கு பிள்ளைய போட்டு வயிற?
பாப்பா இங்க பாருப்பா ஆச்சியா. இந்தா அம்மா தினந்தோறும் இத கடையில வாங்கி வாங்கி சாப்பிடுது. மோட்டர் வண்டிக்கார அண்ணன் வந்து வீட்டுல கொடுத்துட்டு போய் ரூபா வாங்கிட்டு போவாரு.
கடையில தினந்தோறும் வாங்கி திங்கிறாளா? இப்படி காமியாத. எம்மா இது என்ன, இது மூசராத்த அடிக்குது, இது என்னம்மா பண்டா?
சின்ன பிள்ளைகளுக்கு இப்படி ஆகாத பொருள் எல்லாம் கொடுப்பீங்க? என்ன பிள்ளை வளர்க்குறீங்க நீ உன் மாமி மருமவளா?
ஏய்யா சாமி, நானும் உன் மவகிட்ட சொல்லி பார்த்துட்டேன், அவ கேட்ட பாடு கிடையாது. நான் என்னத்தையா பண்றது? என்னம்மா ஆத்தக்காரி கொடுத்தானே திங்கிற, எங்க போய் எடுத்தாலே அவ ஆத்தா எங்க இருக்கான்னு தெரியல. அது முதல்ல புடுங்கி தூர போடு.
எம்மா இது நல்லா பாரு, பிள்ளை ஏதோ குப்பையில கடத்து எடுத்து சாப்பிடுறது போல இருக்கு. மண்ணு குப்பையும் கூலனமா இருக்கு. ஏம்மா அம்மா எங்க இருந்து சாமி இதை எடுத்த?
இந்த அந்த வீட்டு ஓரமா அம்மா தினமும் வாங்கி வாங்கி சாப்பிட்டுட்டு மீதி இருக்கிறத தூக்கி தூக்கி போடும். நானும் தம்பியும் எடுத்து எடுத்து திம்போம்.
பாத்தியம்மா அவ பண்ற காரியத்தை?
நான் என்னத்தையா சொல்றது? நான் எல்லாத்தையும் பார்த்துட்டு குருட்டு சிரிக்க மாதிரி தான் இருக்கேன். நான் என்னத்தை சொல்ல முடியும் இந்த வீட்ல? இந்த என்னையே வீட்டை விட்டு வெளியே தள்ளி கதவை சாத்திட்டு எங்கேயோ போய் ஊர் கதை பேசிக்கிட்டு உட்காந்துருக்கா. ஒரு நாளைக்கு ஒரு பொருள், ஒரு நாளைக்கு ஒரு பண்டம், இப்படியே ஒரு குடும்பம் நடத்துற பொம்பளை வாங்கி திம்பா? புருஷங்காரனுக்குன்னு உதவ யாரும் இல்லையே, ஒத்தாளா கடந்து சம்பாதிக்கிறானே, நாம ஒரு பொட்டை பிள்ளைய வச்சிருக்கோமே, என்ன இது இப்படி எல்லாம் வாங்கி ஊரை ஏமாத்தி திங்கிறோம்? ஏதோ நாலஞ்சு ரூபா சேர்த்து வைப்போம்னு கொஞ்சமாவது அவளுக்கு அறிவு இருக்கா சொல்லியா? என்னமா அடுப்பு கடியில அவனு வாங்கி வச்சிருக்காளா அவனு, நான் உள்ள போனா வெடிச்சு செத்து போயிடுவானா, அதனால அடுப்பை இழுத்து சாத்திட்டு வீட்டை பூட்டிட்டு போயிருக்கா. இந்த பச்சை மக்க பள்ளிக்கூடம் விட்டு வந்து ஆயா பசிக்குதுன்னு சொல்லும்போது என் வயிறு வாயெல்லாம் எரியுது சாமி. நான் என்னத்தை கேக்குறது சொல்லியா? நான் அவளை என்னன்னு கேக்குறது? கேட்டாலும் நம்மள அவடி இவடி அப்படி இப்படின்னு மறுவாதி இல்லாத பேசுறா. இதெல்லாம் நமக்கு ஏன் தேவைன்னு சொல்லி நானும் வாயை மூடிக்கிட்டு ஒரு மூலையை உட்காந்துக்கிறேன். சரி விடு, என்ன என்னமோ பண்ணிக்கிட்டு போகட்டும். இந்த அவ பெத்த பிள்ளை வந்து இந்த புள்ள தலையை பாரு சாமி. ஒரு நாள் காலையில எழுந்து பிள்ளைகளுக்கு என்னென்ன வேணும், பிள்ளைகளுக்கு என்ன தடவி தலையை சீவி விடும், நல்ல மணியா துணிமணி போட்டு விட்டு அனுப்புவோம், இல்ல பள்ளிக்கூடத்துக்கு எதுவும் சோறு குழம்பு ஆக்கி கொடுக்கும்னு ஏதாவது ஒண்ணு செஞ்சிருக்காளா? பிள்ளைவ பள்ளிக்கூடத்துக்கு போன பிறகுதான் தூங்கி எழுந்துக்கிற, எழுந்ததும் செல்ல தூக்கி வச்சுக்கிற. நான் ஒத்தாளா கடத்துக்கிட்டு என்ன சிரமப்படுறேன்னு தெரியுமா? வீட்டுக்குள்ள ஒவ்வொரு இடமா ஒவ்வொரு இடமா போய் பாரியா, எங்க பாரு ஏதாவது ஒண்ணு வாங்கி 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 அடுக்கி வச்சிருக்கா. கவரிக்கு தோடு, செயின், நெக்லஸ்னு கவரிங் நகையை வாங்கி மாட்டிக்கிட்டு என்னடா இவளுக்கு பெரிய சிங்காரி மாதிரி சிலுக்கு வித்த காமிச்சுக்கிட்டு நிக்கிறா. பத்து ரூபாய்க்கு குண்டு மணி வாங்கி போட்டாலும் தங்கத்துல வாங்கி போடணும்டா. கவரிங்க வாங்கிக்கிட்டு ஆட்டிக்கிட்டு நிக்கிறா ஆட்டக்காரி மாடு.
இப்ப ஆமா, அம்மா நேத்தி கூட மேக்கப் செட்டு வாங்கி வச்சிருக்குப்பா, சூப்பரா இருக்கும். எனக்கு மேக்கப் பண்ணி விடுறேன்னு சொல்லிருக்கு. லா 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 லா.
இந்த குடும்பமே மொத்தமா சேர்ந்து ஒண்ணா நிக்குது, ஏம்னு தெரியலையே. மாமி என்ன இன்னும் வெளியில தான் உட்காந்துருக்கியா? ஏன் மாமி, நான் தான் போன இடத்துல கொஞ்சம் டைம் ஆயிடுச்சுன்னு அங்கேயே உட்காந்துட்டேன். நீ வந்து சாவி வாங்கிட்டு வந்தா என்ன மாமி? வீட்டு வேலையெல்லாம் அப்படி அப்படியே இருக்கே, எப்ப வேலையெல்லாம் செய்யறது?
ஏய் எங்கடி போய் சுத்திட்டு வர? இது என்னது இது துணி? ஒரு குடும்ப பொம்பளை போடுற துணியா இது?
ஏன் இப்ப என்ன இந்த துணிக்கு என்ன கேட? புள்ள பிறந்துருச்சுன்னா கல்யாணம் ஆயிடுச்சுன்னா ஒரு பொம்பளை இப்படிதான் துணிமணி போடணும்னு ஏதோ சட்டம் இருக்கா என்ன? ஏன் விருப்பத்துக்கு நான் இருக்கேன், அதுக்கு என்னமோ உங்களுக்கு வலிக்குது?
நானும் பாத்துக்கிட்டே இருக்கேன், விட்டா ஓவரா பேசுற. என்ன உன் விருப்பத்துக்கு நீ இருக்க?
ஏய் அம்மா சாமி, பாவி பையா பலார்னு அரைஞ்சு விட்டானே. உன் கையில கட்ட முளைக்க, உன் மூஞ்சில மண்ணள்ளி கொட்ட,
ஐயா, நீ எம்புட்டு நாளையா கண்ணா கண்டுகிட்டு கிடந்த? என்ன இதுக்கெல்லாம் காரணம் உன் ஆத்த கருதுன? நீ வந்ததோ இல்லாத பொல்லாதி வத்தி வச்சிருச்சே. அவ ஊருக்குள்ள பொண்டாட்டிக்கு என்னென்ன வாங்கி கொடுத்து எப்படி ராணி கணக்கா வச்சிருக்கா. இந்த முன்னூறு ரூபா கொண்டு இந்த துணியை வாங்கி போட்டதுக்கு இப்படி என்னைய நாலு பேர் முன்னாடி அடிச்சு விட்ட. எதுக்கு அப்ப அடிச்ச? எதுக்கு இப்ப என்னை அடிச்ச சொல்லு?
இதுக்கு அடிச்சனா? பூ, உன்னைய நான் எதுக்கு அடிச்சேன்னு கூட உன்னால புரிஞ்சுக்க முடியல. பெத்த புள்ள பள்ளிக்கூடம் போயிட்டு வந்து பசியில தவிச்சுக்கிட்டு குப்பையில கிடந்த சாப்பாடு எடுத்து சாப்பிடுது. வீட்டை பொட்டி சாவி எடுத்துக்கிட்டு நீ போய் ஊர் சுத்திட்டு வரியா?
ஏய், குப்பையில கிடந்ததை எடுத்து தின்னியாடி? சொல்லுடி, குப்பையில கிடந்ததை எடுத்து தின்னியா? பரவாயில்ல பரவு, சரியான புத்தி தான் உனக்கு. அப்புறம் உன் அப்பா நாட்டம் உன் ஆச்சியாட்டம் குப்பை குப்பையா பொறிக்கலாம் திங்கிற. கொஞ்சமாவது ஆத்தாலாட்டம் இருக்குதா பாரு ரெண்டும். ஆளி மூஞ்சி மகரையும் பாரு. ஊருக்குள்ள பிள்ளை என்ன அழகா இருக்குங்க. எனக்குன்னு வந்து பிறந்திருக்கா பாரு.
என்னடி என்ன என்னடி என்ன புள்ளைய போய் இப்படி எல்லாம் பேசுற? தூக்கி போட்டு மிதிச்சு போடுவா பாத்துக்க. வீட்டுல சோறாக்க முடியல, வீட்டுல ஒரு வேலை செஞ்சு வைக்க முடியல, கடகடையா கடகடையா வாங்கி திங்கிற. ஏண்டி செய்யற, எதுக்குடி செய்யற, ஒழுங்கா குடும்பம் நடத்த முடியாதுன்னு நான் கேட்டா வாய்ச்ச உடல விடுற. மரியாதை கட்டுப்படும். மூட்டை படிச்சுலாம் தூக்கிக்கிட்டு உன் ஆத்தா வீட்டுக்கு ஓடி இருந்த பாத்துக்க. இப்படி எல்லாம் இருந்தா
போறேன், தாராளமா போறேன் ஆத்தா வீட்டுக்கு. போயிட்டா உன் பொழப்பு சிரிப்பா சிரிச்சிடும். நான் இருக்கிறதாலதான் எதுவோ கடனை வாங்கி உடனே வாங்கி குழு எடுத்து உனக்கு இப்படி எல்லாம் ராசா கணக்கா ஊரு மெச்சுற அளவுக்கு பொருள் பண்டை வாங்கி போட்டிருக்கேன். நானும் இல்லனா நீ நடு தெருவுல தான் நிக்கணும்.
பரவாயில்ல டி, அப்படி நெடு தெருவுல நின்னாவது நான் கௌரவத்தோட வாழுறேன். கடன்காரனா வாழுறதை விட கௌரவமா பிச்சை எடுத்து வாழலாமடி. ஆடம்பரத்துக்கு ஆசைப்பட்டுக்கிட்டு நீ ஒவ்வொன்னா ஒவ்வொன்னா வாங்கி போட்டா நீ சொல்றபடியில நான் அடக்கி நடக்கணுமா? இந்த பாரு, இதான் உனக்கு முதல்ல கடைசியும். இனிமே அது வாங்குறேன் இது வாங்குறேன் லொட்டு லொசுக்கு எடுக்கிறேன், அப்புறம் இந்த துணிமணி வாங்கி போடுறோம்னு ஏதாவது காசை கரியாக்குன அப்புறம் நான் மனுஷனா இருக்க மாட்டேன் பாத்துக்க.
வாட்டி
அம்மா, இவ என்னம்மா ஜென்மா, அடி வாங்காத மாடு படியாதுன்னு சொல்லுவாங்க. இவள அடிச்சும் பாத்துட்டேன், இவ திருந்த மாட்டா போலயே.
ஐயா, நீ வேற அவளை கேள்வி மேல கேள்வியே கேட்டுவிட்ட. இனிமே அவ என்ன பத்திரகாளி மாதிரி ஆடுவாளா என்ன செய்வான்னு தெரியல சாமி.
ஏம்மா, அப்ப இவளை திருத்துறதுக்கு வேற வழியே இல்லையா?
இந்தா இவளெல்லாம் ஆத்திரப்பட்டுலாம் திருத்தவே முடியாது. இங்க வா, காதை குடு. ஆத்தா ஒரு வழி சொல்றேன். எண்ணி பத்து நாளுக்குள்ள உன் பொண்டாட்டி உன் காலுகிட்ட சுருண்டு கிடப்பா பாத்துக்க. அதுக்கு பிறகு நீ ஒத்த ரூபா சம்பாரிச்சு கொடுத்தாலும் அதுல ஐம்பது பைசா செலவு பண்ணிக்கிட்டு ஐம்பது பைசா சேர்த்து வைப்பாடா.
அப்படி என்னம்மா, அப்படி எதுவும் இருந்துச்சுன்னா அதை நீயே செய்ய வேண்டியதுன்னு, நான் எதுக்கு?
இலே, பாம்பு மகுடிக்குதான் மயங்கும் தெரியுதா?
என்னம்மா சொல்ற? இதெல்லாம் சரி வருமா? எதுவும் பிரச்சனை ஆயிடுச்சுன்னா பாவமா, அப்படிலாம் பண்ணக்கூடாது.
ஆமா, என்னத்த பெரிய பொல்லாத பிரச்சனை வரப்போகுது. உன் ஆத்தா இருக்கண்டா, நான் பாத்துக்கிறேன்டா. என்ன நான் சொன்னதெல்லாம் புரியுதா?
சரிம்மா சரி, இந்த இப்பவே ஆரம்பிக்கிறேன் இவளுக்கு பாடத்தை. ஏமா சொல்லுங்கம்மா, உங்களை வர சொல்லியிருந்தாங்களாமே, மைனி சொன்னாங்க. என்னம்மா?
ஆமாட்டா சொல்லுங்க, என்ன செய்தி? எனக்கு நிறைய சோழி கிடக்கு. நான் ஒன்றும் உங்களை மாதிரி வெட்டி கிடையாது.
ம், நீ என்ன வெட்டியா? நீ அப்படியே வெட்டி மலிச்சுட்டு தானே உட்காருவ. இந்த மாதிரி என்னட்டப்பா, இந்தா நம்ம வயலுக்கு பக்கத்துல முருகேசன்னா ஒரு நாலு ஏக்கர் நிலம் வச்சிருந்தாருல, அதை வந்து அவரு அவங்க மவ கல்யாணத்துக்காக விற்கிறாராம். நம்ம வய பக்கத்துல இருக்கிறதால நம்மளையே வாங்கிக்கிறீங்களான்னு கேட்டாரு. நீ என்ன சொல்ற?
ஏத்த இருக்கிறதே எங்க பாக்குறதுக்கு ஆள் இல்ல. என் புருஷன் ஆபீஸு கம்பெனி வேலைன்னு அதை பார்த்துக்கிட்டு வய வேலையை பார்த்துக்கிட்டு என்ன செய்வாரு? உங்க பெரிய மாமன் சும்மா தான் இருக்காரு. அவர் எதுவும் வீட்டு வேலை செய்யுங்க இல்ல வய வேலையை பார்த்துக்கோங்கன்னா அவர் லொக்கு லொக்குன்னு இரும்பிக்கிட்டு என்னால முடியாதுன்னு படுத்துக்கிறாரு.
இதுல இன்னும் நிலத்தை வாங்கி போட்டு என்ன பண்ண போறீங்களா? அதெல்லாம் ஒன்றும் வாங்க வேண்டாம், சும்மா இருங்க.
ஏ என்னட்ட வாயை மூடுறிய கொஞ்சம். ஏம்மா இப்போதைக்கு உதவலனாலும் பின்னாடி எதுக்காவது உதவுமா? நிலம் வாங்கி போடுறது தப்பு இல்ல, எல்லாம் நமக்கு ஒரு சேமிப்பு மாதிரி தானே. தாராளமா வாங்கிக்கலாமா? விலை எவ்வளவு சொன்னாங்க?
விலையெல்லாம் கிடக்குதுடா வேலை. நாம கொடுக்கறது தான் அவனுக்கு. மொவ கல்யாணம்னு வேற சொல்றான். நாலு ஏக்கர் நிலம் பார்த்து நாம நாலு பேரை வச்சு பேசி கொடுத்துக்க வேண்டியதேன்.
ராசுகுட்டி அண்ணன் ஒரு வார்த்தை கேட்டியம்மா? அண்ணன்னா ஒரு நல்லபடியா முடிச்சு கொடுப்பாரு, நமக்கு எதுவும் சிரமம் இருக்காது. வேணும்னா நிலத்தை வாங்கி அண்ணன் கிட்டே கொடுத்துடலாமே. அண்ணன் கூட அதுல பயிர் செஞ்சு எடுத்துக்கிட்டோம்.
பரவாயில்ல சாமி, இது நல்ல ஐடியாவெல்லாம் இருக்கு. நம்மளால தான் விவசாயத்தை பார்க்க முடியல, உன் அண்ணனுக்கும் மேலுக்கு முடியல. நிலத்தை வாங்கி ராசுக்குட்டிகிட்ட கொடுத்தா போக்கியத்துக்கு வச்சுக்கிட்டு பணத்தை வேணா வாங்கிக்கல.
அப்ப நிலத்தை உன் பேர்லயோ இல்ல அண்ணன் பேர்லயோ வாங்குங்கம்மா.
ஏன் ஏன் அண்ணன் பேர்லயும் உங்க அத்தை பேர்லயும் வாங்கணும்? நீங்க என்னத்துக்கு குத்துக்கலாட்டது வீட்டுல இருக்கீங்க? சம்பாதிக்கிறது நீங்க, செலவு பண்றது நீங்க. ஆனா நிலம்பலம்லாம் வாங்குறதுனா மட்டும் உங்க அண்ணன் பேர்லயும் உங்க அத்தை பேர்லயும் தான் வாங்கி வைக்கணுமா? அதெல்லாம் முடியாது. என் பேர்ல உங்க பேர்ல இல்ல நம்ம புள்ள பேர்ல, அந்த மூணு பேர் பேர்ல தான் நிலம் வாங்கினா வாங்கணும்.
அப்படியே நட்ட சரி ஏம்மா, என் பொண்டாட்டியோட விருப்பம் போலயே அவ பேர்லயே நிலத்தை வாங்கிடலாமா?
சரியா சாமி, நீ சொல்லிட்டு அதுக்கு என்ன நான் மறுபேச்சு பேச போற?
பரவாயில்லையே, என்ன நம்ம புருஷன் திடீர்னு நம்ம பக்கம் பேசுறாரு. ஐயையோ, இப்படி ஒரு நாள் என் வாழ்க்கையிலையா? கடவுளே, ரொம்ப தேங்க்ஸுங்க. நான் சொன்னன்றதுக்காக என் பேர்ல நிலம்லாம் வாங்கி, ஐயோ கடவுளே.
ரொம்ப சிரிச்சுக்காது நட்ட. நிலம் வாங்குறதுக்கு தேவையான பணத்தெல்லாம் உன் நகையை அடமானம் வச்சுதான் வாங்க போறோம். இந்தா போ, போய் முதல்ல பீரோல இருக்கிற நகையை எடுத்து கொண்டு வந்து கொடு.
அட பாவி பசங்களா, பாயசம் கொடுக்குற மாதிரி பாயசத்துல பாயசனை கலந்து கொடுத்துட்டீங்களாடா. ஐயோ நட்ட அவசரப்பட்டுட்டோமே. இப்ப நகை இவங்க கிட்ட கொடுத்தா அதை திருப்பி வாங்குறது அவ்வளவு சாமானியம் கிடையாது. ஏங்க என்னங்க நான் என் பேரெல்லாம் எதுக்குங்க நிலம் வாங்கிக்கிட்டேன்? வேணாங்க. வீட்டுக்கு மூத்த மருமக யாரு? கீதாக்கா. வீட்டுக்கு ரசையான பொண்ணு யாரு? கீதாக்கா. கீதாக்கா நகை கொடுத்து கீதாக்கா பேர்ல நிலத்தை வாங்கிடலாம்ல. என்னத்த என்ன நான் சொல்றது? ஆயிரம் இருந்தாலும் என் புருஷன் எதை சம்பாரிச்சு எங்களை காப்பாத்திடுவாரு. ஆனா கீதாக்காவும் மாமாவும் பாவம் இல்லையா? மாமாவும் முடியாதவர், நிலங்களை வாங்கி போட்டாருன்னா அவருக்கு பின்னாடி உதவும்.
ஏம்மா அதான் என் பொண்டாட்டியே சொல்லிட்டால, அப்புறம் என்ன, அவ பேச்சுக்கு மறு பேச்சே கிடையாது. அவ சொன்ன மாதிரி நிலத்தை மைனி பேர்லயும் அண்ணன் பேர்லயுமே சேர்த்து வாங்கிடலாமா?
ஓ ஸ்வீட் நட்டப்பா, பொண்டாட்டி பேச்சுக்கு மறு பேச்சே கிடையாது. என்ன ஒரு திடீர் மாற்றம். பரவாயில்ல பரவாயில்ல, நெட்டப்பனுக்கு நம்ம மேல பாசமும் இருக்கு. ஆ பரவாயில்லத்த, அதான் சொல்லிட்டார்ல. அக்கா பேர்லயும் மாமா பேர்லயுமே இடத்த வாங்கிடுங்க. எங்களுக்கு இந்த இடம்லாம் வேணாத்த.
சரிடி, போய் பீரோல இருக்கிற நகை எடுத்துட்டு வந்து கொடு.
என்ன மறுபடியும் ஏன் நகை தானா? ஏன் அவங்களுக்கு வாங்குறதுக்கு எதுக்கு ஏன் நகையை கொடுக்கணும்? அதெல்லாம் மாட்ட மாட்டேன், தர முடியாது.
ஏண்டி உனக்கு வாங்குறதுக்கும் தரமாட்டேன்னு சொல்ற, அவங்களுக்கு வாங்குறதுக்கும் தர முடியாதுங்கிற. நம்ம கிட்ட இடம் வாங்க பணம் இல்லையே, எதுவும் நகை நட்டை வச்சுதான் வாங்கணும்.
ஏன் நகையெல்லாம் தர முடியாதுப்பா. ஏதாவது பண்ணிக்கோங்க, இல்ல இடம் வாங்குங்க வாங்காம போங்க. அதை பத்திலாம் எனக்கு கவலை இல்லை. நான்லாம் என் நகையெல்லாம் கொடுக்கவே மாட்டேன்.
உன்னைய குடுப்பியா கொடுக்க மாட்டியான்லாம் கேட்கல. போய் நகை எடுத்துட்டு வா, உன் பேர்ல அந்த இடத்த வாங்கி போடுறோம்.
என்ன இவங்க நகையும் கேட்குறாங்க, இடத்தையும் வாங்குறேன்னு சொல்றாங்க. கொடுக்கலாமா நகைய? சரி, நம்ம பேர்ல தானே இடம் வாங்குறாங்க. என்ன இப்ப இடத்த நம்ம பேர்ல மாத்தினதோ அந்த இடத்த நல்லா பல்கான அமௌண்ட்டுக்கு வித்துட்டு இந்த நகை கூட சேர்த்து இன்னொரு நாலஞ்சு பவுன் எடுத்துக்கலாம்.
இன்னைக்கு முறைக்கிற, போ போய் எடுத்துட்டு வா.
இருங்க இருங்க, வார வார, எல்லாம் யோசிச்சு கூட்டு கழிச்சு பார்க்க வேணாமா?
என்ன மருமோல, கூட்டல் கழித்தல் பெருத்தல் வகுத்தல் எல்லாத்தையும் போட்டு பார்த்தியா? கணக்கு எப்படி வருது?
ஆ பார்த்தாச்சு பார்த்தாச்சு, கணக்கெல்லாம் சரியாதான் வருது. நகையை கொண்டு வந்து தாரேன். நாலு ஏக்கர் நம்ம பேர்ல மாறினதும் அண்ணனுக்கு அதுல பங்கு பாதி கொடுக்க வேண்டியதே.
அம்மா, எதுவா இருந்தாலும் ராசனன்னு வச்சுக்கிட்டு தான் செய்யணுமா? அண்ணன் இல்லாம எதையும் செய்யாதீங்க. இந்த நில விஷயம் அப்புறம் இந்த விவசாய விஷயம் எல்லாம் அண்ணனுக்கு தான் தெரியும்.
ம் சரிப்பா, நான் போய் இந்த ராசுகிட்ட பேசிட்டு வரேன். வீட்டில் தான் இருக்கப்பல.
என்னங்க இத்த வாங்கிக்கோங்க. ம் எங்க ஆத்தாலும் எங்க அண்ணனும் சேர்ந்து எனக்காக கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு செஞ்சு போட்ட நகை. இது நாள் வரையும் ஒரு நாள் கூட அதெல்லாம் கழுத்துல போட்ட பாடு கிடையாது. இந்த இப்பதான் நாலு நாளைக்கு முன்னாடி என் அண்ணன் மாமா பிறந்த நாளுக்கு போட்டு போயிட்டு வந்தேன்.
என்னம்மா நகையெல்லாம் என்னமோ வெளுத்தா மாதிரி இருக்கு.
இது என்ன கருத்து போறதுக்கும் வெளுத்து போறதுக்கும் கவரிங்க அவ்வளவும் தங்கம். பார்த்து எங்கேயும் தங்க நகையை வித்துட்டு கவரிங்க கொண்டு வந்து கொடுத்து ஏமாத்திராதீங்க. யோ நட்டப்பா, உன்னை நம்பி தான் நகையை கொடுத்துருக்கேன். என்ன சூதானமா பார்த்து வச்சுக்க சொல்லு உங்க அம்மாவை.
ஆ எல்லாம் எங்களுக்கு தெரியும் மாட்டியே. உன்னைய விட்டா ஒன்னா நம்பர் போட்டுட்டு யாரும் இங்க கிடையாது. போ.
ஆ நாங்களாம் போட்டோம் டி, நீங்களாம் எயிட் பாட்டி பாருங்க. ஆத்தால சொன்னா அப்படியே வர்றது. என்னடா நம்ம பக்கம் சாஞ்சிட்டானே மனுஷனு கொஞ்சம் சந்தோஷப்பட்டுக்கிட்டேன். மொத்தமா ஆப்பு வச்சுட்டாப்ல.
சரிம்மா, அப்ப நானும் கிளம்புறேன். ஆ நீங்க பாருங்க, நகை பத்திரமா வச்சுக்கோங்கம்மா.
ஐயோ கடவுளே முருகா, எனக்கு வரிசையா பணம் எங்க பணம் எங்க பணத்தை கொண்டு வான்னு சொல்றாங்க. இப்போ நான் என்ன செய்வேன்னு தெரியலையே. என்னம்மா என்ன ஆச்சு? ஏன் அப்படி மூஞ்சி தொங்க போட்டு நிக்கிற? பணத்தை உங்க அப்பா கிட்ட கொடுத்துட்டியா இல்ல நீ தான் வச்சிருக்கியா? எதுவா இருந்தாலும் சொல்ல வேண்டியதானே, எதுக்கு உனக்குள்ளேயே போட்டு முழுகிக்கிட்டு கிடக்க?
ராசாத்தி, உன்னை தானே கேக்குறாங்க. நீ அவங்க உட்காந்து கேட்டுக்கிட்டு இருக்காங்க. என்னது இது மரியாதை இல்லாத தானா? ஐயா அந்த புள்ள என்ன மரியாதை இல்லாத பண்ண நடந்துக்குச்சு? ஆ இரு இரு சொல்ல இரு. ஒரு வேலையாவா இருக்கு, நாலு வேலையா இருக்கு. ஏன் நமக்கே இப்ப என்ன செய்யறோம் அப்புறம் என்ன செய்யறோம்னு எதுவும் நமக்கு நினைவு வர மாட்டேங்குது. பாவம் எல்லாத்தையும் எடுத்து போட்டு செய்யுது. இருயா சொல்லும். ஏமா நீ வச்சிருக்கனா வச்சிருக்கன்னு சொல்லு, இல்லன்னா இல்லன்னு சொல்லிடு. உங்க அப்பா கிட்ட கொடுக்க தானே இப்ப உன் மாமியாரி பணத்தை கேக்குற? நீ எதுவும் செலவு பண்ணிட்டாலும் வச்சுக்கியாமா? இப்ப என்ன அதனால?
அட என்னங்க நீங்க, அவ என்ன செலவு பண்ணிட்டுனா சொன்னா? இந்த ரெண்டு நாளைக்கு முன்னாடி கூட எங்க அப்பா வந்தாரு, பணம் கேட்க தான் வந்தாரு. அவர்கிட்ட இருந்த பணத்தை எடுத்து கொடுத்துட்டாமுல்ல நம்ம கிட்ட சொன்ன.
பரவையாம அவங்க அப்பா என்கிட்ட வந்து பணம் கேட்கணும்?
ஐயோ நம்ம சுயநலத்துக்காக அப்பாவோட மரியாதையை கெடுத்துருவோம் போல இருக்கே. கடவுளே, எனக்கு ஒன்றும் புரியலையே ராசா. அண்ணா அந்த மாதிரி ஆளெல்லாம் கிடையாது. எப்பா எப்பா என்னைய மன்னிச்சிருங்கப்பா. எப்பா என்னால நீங்க அசிங்கப்படக்கூடாது. எந்த கஷ்டமா இருந்தாலும் அதை நானே தாங்கிக்கிறேன். எத்த எத்த பணம் பணம். ஐயோ அம்மாடி.
சதி ரசதி, இந்த பாரு புள்ள, என்னாச்சு? இப்ப எப்ப என்ன பாச்சு என்ன பாச்சு? நல்லா பேசிட்டு இருந்த புள்ள எதுக்கு பாப்பா மயக்கப்பட்டு விழுந்துருச்சு?
அம்மா இம்மா கண்ணை திறந்து பாருமா, என்ன ஏதுன்னு தெரியலையே.
நீ ஒருத்தி பணங்கனா எங்கேயும் போனா போனா போதுன்னு விடாம சும்மா அந்த பிள்ளைய போட்டு நோண்டிட்டே இருந்த. அதான் இப்ப என்னாச்சு ஏதாச்சுன்னு தெரியல, திடீர்னு மயங்கி விழுந்திருக்கு. அம்மாடி தங்க தங்க கொஞ்சம் குடிக்க தண்ணி எடுத்துருவா. மைனி மைனி மயங்கி விழுந்துட்டாங்க பாரு. எப்பல எப்பல இங்க பாரு புள்ள, எழுந்துரு புள்ள, என்னாச்சு உனக்கு? ஏன் இப்படி கிடக்க? ஏம்மா சேத்த அப்படி தூக்கி உட்கார வைக்கலாமா? என்னன்னு தெரியலமா, மூச்சு வச்சு இல்லாம கிடக்கமா? என்னம்மா இருக்கும்? நல்ல தனமா பேசிக்கிட்டே இருந்தா திடீர்னு ஏமா அப்படி மயங்கி விழுந்தா?
ஐயோ தம்பி என்னன்னு தெரியலடா சாமி. காலையிலேருந்து சாப்பிட்டாலா சாப்பிடலன்னு தெரியல. ஒரு நாளைக்கு முப்பது வாட்டி சொல்றேன், டீ வேலை கிடந்தா பரவாயில்ல டீ உடுடி, நான் செஞ்சுக்கிறேன், தங்க இருக்கா நாங்கள் பாத்துக்கிறோம், டீ சாப்பிட்டுடி வேலை வேலைக்கு இப்படி பட்டி கிடந்து சாவாதுன்னு எவ்வளோ சொல்லி பார்த்துட்டேன். சாமி கோயில விருதம் சாமி கோயில விருதுன்னு சொல்லி மூணு வேலையும் பட்டி கிடந்து பாரு. ஐயோ கடவுளே, இப்பதான் அவ அவனும் பிபிங்கிறான் சுகருங்கிறான், எந்த நோய் வருதுன்னே தெரிய மாட்டேங்குது. இப்ப பாக்குற ஆளை அடுத்த நிமிஷம் பார்க்க முடியல உசுரோட. ஐயோ என் மருமகளுக்கு என்ன ஆச்சுன்னு தெரியலையே.
நாலு பேர் இது கேட்டு வந்தாலுவனா என்ன சொல்லுவாளுவே? ஐயோ அடவா, எனக்கு உசுரே போற மாதிரி இருக்கே. எம்மாடி எழுத்துரு சாமி.
எங்க அந்த தங்கமயிலு? அடியே தங்கம், எப்பா நான் வேணா ஓடி போய் ஆட்டோ எதுவும் கூட்டிட்டு வரட்டுமா? இப்ப பக்கத்துல இருக்கிற மெடிக்கலுக்கு கூட்டிட்டு போலாமாப்பா? எனக்கு என்ன செய்யறதுனே தெரியலப்பா. எப்பா என்னால எதுவும் சொல்ல முடியலப்பா. என் பொண்டாட்டி நிலையா கிடக்காப்பா. ரசா ரசா என்னையா நீ அழுவுறா? பிள்ளைக்கு ஒன்னும் ஆகாது ரசா, அது நம்ம சாமி, நம்ம குடும்பத்துக்கு குலசாமி, அதுக்கு எதுவும் ஆகாது சாமி. மனசு விட்டுறதையா, தைரியமா இரு. ஏன் ஆட்டோ இருந்தா கூட்டிட்டு கையோட இந்த மெடிக்கல் எதுவும் டாக்டர் இருந்தா அழைச்சிட்டு வரேன். ஐயோ மச்சான், என்ன ஆச்சு தங்கச்சிக்கு? என்ன மச்சான் என்ன நடந்துச்சு? ஐயோ கடவுளே, இந்த வீட்டுல என்னைய கொடுமைப்படுத்துறதுன்னு போதாதுன்னு இந்த பிள்ளைய வேற போட்டு கொடுமைப்படுத்துறீங்களா? நீங்களா நல்லா இருப்பீங்களா? பாவம் அந்த புள்ள, ஒண்ணும் தெரியாத புள்ள. ஏதோ நீங்க அந்த பிள்ளைய கல்யாணம் பண்ணி கூட்டிட்டு வந்துட்டீங்கன்னு நீங்க சொல்றதெல்லாம் கேட்டுட்டு உங்களுக்காக சேவகம் பண்ணிக்கிட்டு இருக்கே. இந்த மாதிரி எல்லாம் ஒரு ம மருமவ கிடைக்க நீங்க எப்படி கொடுத்து வச்சிருக்கணும் தெரியுமா? உங்களுக்காக உங்களுக்காக எல்லாத்தையும் உங்களுக்காக செஞ்சுக்கிட்டு என்ன மச்சான் ஆச்சு? மா தங்கச்சி, ஏ அத்தை கடுவே, என்ன பண்ண ஒழுங்கா சொல்லிடு.
ஏய்யா பாண்டி, நான் எதுவும் செய்யலையா, பேசிக்கிட்டு தாங்க இருந்தேன். நல்லா திடீர்னு மயங்கி விழுந்துட்டாயா.
பேசிக்கிட்டு இருந்தியா இல்ல எதுவும் திட்டிக்கிட்டு இருந்தியா? மருமகனே மரியாதை இல்லாத வெளியே போ அப்படி இப்படின்னு சொல்றாளு. எங்க உன் புருஷன் கிடையாது? மருமகன் மயங்கி விழுந்துதான் செத்துட்டா நம்ம மேல பழி வந்துரும்னு ஓடி போட்டாரே. ஆவன் வாய் இல்லாத பொண்ணு, அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுமைப்படுத்துறீங்களே.
என்ன என்ன மைனிக்கு என்ன ஆச்சு? மைனி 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 எழுந்துருங்க மைனி.
ஆஹ் நல்லா பாரு, உங்க அப்பனா ஆத்தாலும் பண்ணிருக்க காரியத்தை. இந்த பிள்ளைய கொடுமைப்படுத்தி கொடுமைப்படுத்தி இப்படி ஆளாக்கிட்டீங்க.
யோ பாவி மனுஷா, இதெல்லாம் பேச வேண்டிய நேரமாயா? ஐயா போய் ஏதோ ஆஸ்பத்திரிக்கு போறதுக்கு வழிய பாரியா. என்ன பேசி பேசுறான் பாரு எடுபட்ட பையன்.
ரவண்ண, இந்த பிள்ளை உங்களாலதான் செத்துருச்சு.
ஐயோ வாய கழுவியா வாய கழுவியா, உன் வாயில பெனாயில ஊத்த. நல்லா இருக்கிற ஆளையும் கொன்னுடுவான் போல. ஏய் இவன் குடிகார பாவி, அதுல போயா எட்ட போயா. என்ன பேச்சு பேசுறான் பாரு.
ஏம்மா என் பொண்டாட்டிக்கு எதுவும் ஆகாது இல்லம்மா. ஏம்மா என்னம்மா ஆச்சு இவளுக்கு? அதெல்லாம் ஒன்னும் ஆகாது தங்கச்சிக்கு. முதல்ல தூக்குங்க, ஆஸ்பத்திரிக்கு போவோம். தங்கச்சி அம்மா தூக்கு பச்சா, சீக்கிரம் தூக்கு தூக்கு. மச்சா மச்சா பாத்து மச்சா பாத்து மச்சா, நான் பாத்துக்கிறேன். நீ வா நீ வா, நீ அப்படியே அந்த அந்த தங்கச்சி தங்கச்சி மேல கையை போட்டு தோல் கையை போட்டு அப்படியே தாங்கிக்கிட்டு வா. சாப்பிட்டுச்சா என்னன்னு தெரியல வேற. எனக்கு என்னமா சாப்பிடாம தான் வாங்கி விழுந்திருக்கோம்னு சந்தேகமா இருக்கு. எதுவும் ஆயிடுச்சுன்னா அப்புறம் அவ்வளவுதான் மச்சான், பெரிய பிரச்சனை ஆயிடும் மச்சான்.
ஆவி சண்டாளா பைத்த கிளப்பாதையா, போயா முதல்ல ஆஸ்பத்திரிக்கு.
போலீஸ் எல்லாம் வந்துச்சுன்னா நாத்தனார் குடும்பம்னு முதல்ல உன்னையே தான் தூக்கிட்டு போவோம் தாங்க. சீக்கிரம் சீக்கிரம் துணிமலை எடுத்து ரெடியா வைய. இனிமே போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் நீ களி தான் திங்கணும். இல்ல வீட்டுல ஒய்யாரமா உட்காந்துக்கிட்டு தின்னலாம்னு பார்த்தல.
படுபாவி, இவன் ஒரு ஆளே போதுமே. என்ன இவனே நம்மள கூண்டோட ஜெயிலுக்கு அனுப்பிடுவான் போல இருக்குனே. என்ன இவனை முதல்ல எங்கேயாவது அடிச்சு துரத்துட.
மச்சான் தூக்கு மச்சான், அப்படியே பாக்குற வேடிக்கை.
பேணியாவதும் உறவுதான், அதை இடறி விடுவதும் உறவுதான், வாரி தருவதும் உறவுதான், கால்வாரி.
எப்ப ஆட்டோ வந்துருச்சு, வாங்கப்பா வாங்கப்பா. அம்மா ராசாத்தி எழுந்துருமா, என்னம்மா ஆச்சு? பிள்ளைய வந்து உன்னை இப்படி பார்த்துச்சுன்னா அது மனசு தாங்காதே.
மைனி மைனி.
ஐயோ கடவுளே, என் உசுறு கூட எடுத்துக்க, என் மருமவளை காப்பாத்திடு சாமி.